நீங்களே பாருங்கள், இந்தியர்கள் இங்கே ஒரு டான்ஸ் ஆடி பாட்டு பாடிருக்காங்க பாருங்கள். ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷனில் எப்படி இருக்கு பாருங்க. வைபாக நல்லா வைபாக இருக்குது இடம். Tourist bus, Frankfurt tourist bus. அந்த லோகோ வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் லோகோங்க. அதான் அந்த ஈகிள் லோகோ வந்து ஃப்ராங்க்ஃபர்ட் லோகோ. சூப்பராக இருக்கு பாருங்க. மேலே தான் நீங்கள் ஃபுல்லாக ஊரை சுற்றி பார்த்து போகலாம். யூஸ்வலாக ரெட் கலர் ரெட் கலரில் இருக்கும், இது பிளாக் கலரில் இருக்குது இந்த பஸ்ஸு. அழகாக இருக்குது பாருங்க. பின்னாடி இருக்கிறது பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் பஸ்ஸு. நிறைய இந்தியர்கள் இங்கே வந்து பாடல்கள் பாடி இசைக்கருவிகளை இசைத்துன்னு இருக்காங்க பாருங்க. சந்தோஷமா அவங்க முகத்தில் எவ்வளோ சந்தோஷங்க பாருங்க. எவ்வளோ ஹாப்பியாக பாட்டு பாடிருக்காங்க பாருங்க. எவ்வளோ ஹாப்பியாக சந்தோஷமாக பாட்டு பாடிருக்காங்க பாருங்க. அவ்வளோ ஆனந்தம் இருக்கு. ஹரே கிருஷ்ணா ஹரே ராமா. எனக்கு இந்தியாவில் இருக்க மாதிரி ஃபீலாக இருக்குங்க. நிறைய இந்தியன்ஸ் இருக்காங்க. ஆக்சுவலாக பர்மிஷன் வாங்கியிருப்பான்னு தெரில, ஆனால் வந்து ஓகே. நம்முடைய அவங்களுடைய மத உணர்வுகள், கலாச்சாரம், பண்பாடு, இசைக்கருவிகளை வச்சு பாட்டு பாடுறாங்க. சூப்பராக இருக்கு பாருங்க. முடிச்சிட்டாங்க கரெக்டாக. நல்லா முடிஞ்சிச்சு. கஷ்டங்க கண்டினியூஸாக வந்து இந்த மாதிரி இசைக்கருவிகளை இசைச்சு பாட்டு பாடுறது கஷ்டம். எனக்கு தெரிஞ்சு ரொம்ப நாள் பண்ணிப்பான்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ தான் முடித்தாங்க பாருங்க. இதுதான் ஃப்ராங்க்ஃபர்ட் மெயின் ஸ்டேஷன். நிறைய மக்களை பார்க்க முடியும் இந்த இடத்துல மட்டும் வந்து மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப கேர்ஃபுல்லாகவும் இருக்கணும். ட்ராம் போகுது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சுங்க. என்ஜாய் பண்ணேன். ரொம்ப ஹாப்பியாக இருந்தது அவங்களுடைய பாட்டு கச்சேரி. பாருங்க, நிறைய பேர் ஜெர்மனி ஃபுல்லாக யூரோப் ஃபுல்லாக பிரயாணம் பண்ணி போகணுன்னா அங்கே தான் போகணும். Frankfurt Hauptbahnhof main station எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. நிறைய வீடியோவில் வீடியோவில் நான் அதை போட்டிருக்கேன், நீங்கள் பார்த்துருப்பீங்க. பட் இருந்தாலும் ரொம்ப பிடிச்சமான பில்டிங். ஆக்சுவலாக இந்த பில்டிங் நிறைய என்ட்ரன்ஸ் இருக்குது. மொத்தம் மூணு நாலு என்ட்ரன்ஸ் இருக்குது. பட் இதுதான் மெயின் என்ட்ரன்ஸ். இதுதான் அழகாக இருக்கும் பாருங்க. எல்லாமே சனிக்கிழமை எல்லாம் ட்ரிப்பு போயின்னு இருப்பாங்க.
நல்லா கூட்டம் அதிகமாக இருக்கும் மெயின் ஸ்டேஷனில். சம்மர் ஹாலிடேஸ்னு முடியலங்க கிட்ஸுக்கு. இன்னொரு டூ வீக்ஸ் இருக்கும். ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் பார்த்தீங்கன்னா ஜெர்மனியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டேட்ஸில் வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகும். ஒரே நாளில் ஸ்டார்ட் ஆகாது. அதனால் அவங்க ஹாலிடேஸ் ஆகாத பிளான் பண்ணி திரும்ப ஸ்கூலுக்கு வரணும். இங்கே ஃப்ராங்க்ஃபர்ட்டில் பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பதினெட்டு ஒரு மீட்டிங், பேரண்ட்ஸ் மீட்டிங் வச்சுட்டு பத்தொம்பதாம் தேதி வந்து ஸ்கூல் ஸ்டார்ட் ஆகுது. ஸ்டுட்கார்ட்டில் வந்து செப்டம்பர் ஒன்று, அந்த ரீஜனில் பாடன் விட்டன்பர்க்ல வந்து செப்டம்பர் ஒன்றில் ஆரம்பிக்குது. இங்கே ஹெசலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் பத்தொம்போது. ஒவ்வொரு ஸ்டேட்லேயும் ஜெர்மனியில் வேறு வேறு நாட்களில் வந்து ஸ்கூல் ஆரம்பிக்கும் கிட்ஸ்க்கு. அதுக்கேற்ற மாதிரி அவங்க பிளான் பிளான் பண்ணுவாங்க ஹாலிடேஸு. திரும்ப மழைக்காலம் வரும்போது அப்போ திரும்ப லீவ் கிடைக்கும். பாருங்க, இதுதான் ட்ரெயினோட calendar, I mean departure arrival list board. இல்லை long distance trains, local trains வந்து கீழே இருக்கும், கீழே போகணும். பாருங்கள், ஸோ லாங் டிஸ்டன்ஸ் ட்ரெயின்ஸ். இல்லை ரெட் கலர் ட்ரெயின்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஜெர்மன் டிக்கெட் வச்சே போகலாம். ஆக்சுவலாக ஒரு மந்த்லி பாஸ் வச்சு நீங்கள் போகலாம். பட் இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் மட்டும் நீங்கள் பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். எவ்வளோ கூட இருக்கு பாருங்கள். சரிங்க பண்ணுறதுனால என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தர் வந்தார் ஜெர்மன் இந்தியாவிலேருந்து, பெங்களூர்லேருந்து. அவரை போய் நான் ரிசீவ் பண்ணுறதுக்கு போயிருந்தேன். கொஞ்சம் பேக்ஸ்லாம் எடுக்கிறதுக்கு ஃபேமிலியாக வந்தார். ஸோ பேக்ஸ்லாம் எடுத்து ஹெல்ப் பண்ணி லக்கேஜை வந்து திரும்ப இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸ் ட்ரெயினில் அவர் வந்து ஸ்டுட்கார்ட்டுக்கு ஏற்றி விட்டு வரேன். ஏன்னா அவங்களால தனியாக மேனேஜ் பண்ண முடியாது ரெண்டு குழந்தைகளை வச்சுட்டு. நான் காலைல விடிய காலைல எழுந்துச்சி கிளம்பி போனேன். அப்புறம் அழகாக ஆடு போட்டிருக்காங்க பாருங்க. நியூ கெரியர் வேணுமா, நியூ கெரியர் வேணுமா, நீங்கள் ஆல்ரெடி இங்கே தான் இருக்கீங்க, சரியான இடத்துக்கு வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு ஸ்பீல் பேங்க் பாட் ஹோம்பர்கோட ஆடு இது. பேங்கிங் கெரியரில் வந்து நீங்கள் வரலான்னு சொல்லிட்டு ஆடு போட்டிருக்காங்க. எயிட்டீன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து அந்த பேங்க் இருக்காம். பெரிய விஷயங்க. எயிட்டீன் ஃபார்ட்டி ஒன்லேருந்து அந்த பேங்க் வந்து நடைமுறையில் இருக்குது, அழியாமல் இருக்குது. அது பெரிய விஷயம். இந்த மாதிரி மெயின் ஸ்டேஷனில் ஆட் வைக்கும்போது எல்லா கண்ணிலையும் படுங்க. உங்களை உங்களால் வந்து அந்த அந்த ஆடை பார்க்காம போக முடியாது. ரொம்ப எக்ஸ்பென்சிவாக இருக்கும் உங்களுக்கு, பட் இருந்தாலும் படும். ஸோ நான் போகிற ட்ரெயின் பார்த்தீங்கன்னா நூற்றி மூணு நூற்றி நாலு பிளாட்ஃபார்மில் போகணும். ஸோ நூற்றி நாலு மெஸ்ஸை போட்டிருக்காங்க பாருங்க. அந்த டேரக்ஷனில் போனால் நான் போகிற ஊருக்கு போக முடியும். ஸோ பழகிடுச்சு. தினமும் எழுந்திருக்கிறோம், சாப்பிட்றோம், வேலைக்கு போகிறோம். நல்லா இந்த இடம் எனக்கு பழகிடுச்சு பாருங்கள். இந்த ஆட்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ராங்க்ஃபர்ட் எக்ஸிபிஷன் இருக்குல்ல, அதனோட ad. Wir wissen nicht, was die Zukunft bringt. We don't know what the future will bring. அதனால் நீங்கள் மெஸ்ஸுக்கு வாங்க, எக்ஸிபிஷன் வாங்க, பாருங்கன்னு சொல்கிறாங்க. Nur dass sie bei uns ausgestellt wird. But Messe Frankfurt will be place to see it. அதாவது வேர்ட் பை வேர்ட் ட்ரான்ஸ்லேட் பண்ண அவசியம் இல்லை, பட் அதுக்கு மீனிங் அதுதான்.
பாருங்க, ஜெர்மனி பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பவுமே வந்து ரைட் சைடில் நிற்கணும். சப்போஸ் யாருன்னா அர்ஜென்ட்டாக ஏன்னா போகணுன்னா ட்ரெயின் பிடிக்கணும்னா ரைட் உங்கள் லெஃப்ட் சைடில் வந்து அவங்க ஓவர்டேக் பண்ணி போவாங்க. அதனால் ஃபுல்லாக அந்த பிளாக் பண்ணி இருக்கக்கூடாதுங்க. அதான் ரூல்ஸ். இல்லைன்னா அவங்களுக்கு வந்து கோவம் வந்துடும். ட்ரெயின் இருக்குது எஸ் சிக்ஸ். இந்த ட்ரெயின் போகாது, ஃப்ரீட்பர்க் போகுது. பாருங்கள் எவ்வளோ கூட்டம்.